தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்த மு க ஸ்டாலின் ஏராளமான தொழில் முதலீடுகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். இந்நிலையில் பதினேழு நாட்கள் பயணமாக செவ்வாய்க்கிழமை இரவு அமெரிக்கா புறப்பட்டு சென்ற முதலமைச்சரை விமான நிலையத்தில் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள் வழியனுப்பி வைத்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் எண்ணூற்று எழுபத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டது. இதன் மூலம் ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். உலக நாடுகளின் கவனத்தை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா பயணம் மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், அங்குள்ள முதலீட்டாளர்கள் போட்டி போட்டு தமிழகத்தில் தொழில் தொடங்க ஆர்வமுடன் இருப்பதாகவும் கூறினார்.
இந்த மூன்றாண்டு காலத்தில் இதுவரை எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இதோட மொத்த மதிப்பு ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய். இது மூலமாக பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதில் இரநூத்தி முப்பத்தி நாலு திட்டங்கள் உற்பத்தியை தொடங்கிட்டாங்க. நான்கு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி பதினேழு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு. மற்ற ஒப்பந்தங்களும் படிப்படியாக அடுத்து செயல்பாட்டுக்கு வரும். இந்த முதலீடுகள் எல்லாம் தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றக்கூடிய நம்ம இலக்கை விரைவாக அடைவோம்.
அமெரிக்க பயணம் நிறைவடைந்தவுடன் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படுமா என செய்தியாளர்கள் கேட்டதற்கு, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, பொறுத்திருந்து பாருங்கள் என முதலமைச்சர் பதிலளித்தார்.
சார், நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir,
Wait and see.
அமைச்சர் துரைமுருகன் இந்த ரஜினிகாந்த் விவகாரம் குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள். அவரும் சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு. அதை நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி நகைச்சுவையாக எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் கருதுகிற மாதிரி பகைச்சுவையாக எடுத்துக்க கூடாது.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததால் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கான ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.